அவர் எதற்காக வந்தார்? எதற்காக இயேசு வந்தார்? எதற்காக சர்வ வல்லமுள்ள தேவன் மனுஷ அவதாரம் எடுத்து பாவ சரீரத்தை தரித்து கொண்டு, பாவிகளின் சரீரத்தை, பாவிகளின் உருவை தரித்து கொண்டு இந்த பூமியிலே எதற்காக வந்தார்? முதலாவதாக 1 தீமோத்தேயு 1:15 கூறுகிறது, பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். ரோமர் 6:23 கூறுகிறது, இந்த உலகத்தில் அந்த நாட்களில் இருந்தது பாவம். அந்த பாவம் ஜனங்களை கொல்லும்படியாக வந்தது. ஆனால் இயேசுவோ பாவிகளை ரட்சிக்க இந்த உலகத்தில் வந்தார். நமக்காக வந்தார், பாலகனாக வந்தார். இயேசுவினிடம் வந்த ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்பு பெற்றார்கள். லூக்கா 7:48, 45, 49, 50 வாசித்து பாருங்கள். ஒரு பெண் இயேசுவினிடம் வருகிறாள். பாவத்து நிமித்தம் பயங்கர அவமானம். அவளை பார்த்தவர்கள் எல்லாரும் சொன்னார்கள், இவள் பாவி, பாவி, பாவி. She is a sinner. இவள் பாவி. அவ பேரை கூட சொல்லல, இவ பாவி. எப்படி இருந்திருக்கும்? நம்மை ஒரு வீட்டிற்குள் நாம் போகும் பொழுது நம்மை பார்க்கிறவர்கள், இந்த பாவி வந்துட்டான், இந்த பாவி வந்துட்டான்னு சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அப்படிதான் அவளை கேலி பண்ணினார்கள், அவளை வைத்தார்கள், அவளை தள்ளி வைத்தார்கள். பாவம் கொடியது. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் நம்மை இருளில் இருக்க பண்ணுகிறது. நமக்குள்ளும் பயம், பாவம் செய்வதனால் பயம், பயம், பயம். மற்றவர்கள் முன்பதாகவும் கேவலம், இவன் குடிகாரன், இவள் இப்படிப்பட்டவள் என்று சொல்லி பாவத்தை நிமித்தம் நம்மை தள்ளி வைக்கிறார்கள். ஆனால் அவள் இயேசுவிடம் வந்த பொழுது அவள் தன் கண்ணீரை வடித்தாள், பாவத்திற்காக மனஸ்தாபப்பட்டாள். 1 யோவான் 1:9 கூறுகிறது, நாம் நம்முடைய பாவங்களை இயேசுவினிடம் அறிக்கையிட்டால் அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் நீக்கி நம்மை சுத்திகரிக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார், நீதியுள்ளவராக இருக்கிறார். அவரிடம் வந்து அவள் கண்ணீர் வடித்தாள். எல்லாரும் என்ன பாவின்னு சொல்றாங்க, எனக்கு இந்த பாவ குணம் போகணும், இந்த பாவ உணர்வு போகணும், இந்த பாவ இச்சை போகணும், எனக்கு உதவி செய்யும் என்று அழுதாள், அழுதாள், அழுதாள். இயேசு அவளை பார்த்து மனதுருகி, நீ சமாதானத்தோடே போமா, உன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்றார். உன் பாவத்தை எல்லாம் மன்னிக்க தான் இந்த உலகத்துல வந்து.
உன் பாவத்தை மன்னிக்கிறேன் என்றார். அதை தொடர்ந்து அவர் ஒவ்வொரு பாவத்தையும் மன்னித்து அந்த பாவத்தை முற்றிலுமாக, பாவத்தின் வேரை முற்றிலுமாக மனுஷர் உள்ளத்திலிருந்து எடுத்து போடும்படியாக சிலுவைக்கு சென்றார். நம் ஒவ்வொரு பாவங்களுக்காகவும் அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டார். அவருடைய ரத்தத்தை சிந்தினார். எதற்காக? 1 யோவான் 1:7 கூறுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஆகவே பரிசுத்தமான ரத்தமுடைய தெய்வமாகிய அவருடைய ரத்தம் நம்முடைய பாவங்கள் கழுவப்படும்படியாக, சிந்தப்படும்படியாக இயேசுவாகிய தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் தமது ரத்தத்தை சிலுவையில் சிந்தினார். அந்த ரத்தம் பாருங்கள், இன்றும் கூட எபிரேயர் 13:20 படி நம்மை மரணத்திலிருந்து விடுவிக்கிறது. அந்த ரத்தம் நமக்காக இன்றும் மன்றாடுகிறது. எபிரேயர் 12:24 படி. இந்த மகன் தன் பாவத்திற்காக அழுகிறான், இவள் தன் பாவத்திற்காக அழுகிறாள். பாவ சுபாவம் போக வேண்டும், பாவி என்ற பெயர் போக வேண்டும் என்று அழுகிறாளே, இவளை விடுவியும் என்று சொல்லி இயேசுவின் ரத்தம் நமக்காக அழுது கொண்டிருக்கிறது. நாம் அவரிடம் சென்று, ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும், இந்த பாவ சுபாவத்தை நீக்கும், இச்சைகளை நீக்கும், உமது பிள்ளையாக மாற்றும், உண்மை கிறிஸ்துமஸை நான் கொண்டாட வேண்டும் சுவாமி என்று சொல்லும் பொழுது அவருடைய ரத்தத்தினால் கழுவுகிறார், நம்மை சுத்திகரிக்கிறார், அவருடைய சாயலையே நமக்கு தருகிறார். இயேசுவின் சாயலையே நமக்கு தருகிறார்.